The Lord. ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். சகல காரியங்களும் அன்போடே செய்யப்பட கடவுதுன்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். எல்லா காரியத்திலையுமே நம்ம வந்து அன்போடு செய்யணும்னு சொல்லி கூறுகிறார். எந்த காரியம்னாலும் சரிதான், நீங்கள் ஒரு உங்கள்கிட்ட ஒருத்தவங்க ஹெல்ப் கேட்டாங்கன்னா நீங்கள் அதை அன்போடு செய்யணுமா. அந்த இது எதுக்கு என்கிட்ட வந்து கேட்கான்ட்டு சரி கொடுப்போம், ஒரு சில வார்த்தை கொடுத்து தொலைவோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த இதெல்லாம் வந்து சொல்லாமல் நம்ம வந்து அன்போடு செய்யணும்னு சொல்கிறாரு. அப்புறம் மனசுக்குள்ளேயே முணங்கிக்கிட்டு அப்படிலாம் நீங்கள் வந்து செய்ய வேண்டாம்னு சொல்கிறாரு. ஏன்னா ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் என்ன கூறுகிறாருன்னா, அன்பு வந்து சகலத்தையும் தாங்குங்கிறாரு. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாரு, சரீரத்தை நீ வந்து சுட்டெரிக்க கொடு கொடுத்தாலும் அன்பு உனக்கு இல்லைன்னா பிரயோஜனம் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாரு. அதே போல் இன்னொரு வார்த்தை கூட சொல்லியிருப்பாரு, நீ அன்னதானம் உனக்கு இருக்கிற எல்லாத்தையும் நீ அன்னதானம் பண்ணாலும் உன்கிட்ட அன்பு இல்லைன்னா அது வந்து பிரயோஜனம் இல்லைங்காரு. அன்புனா என்னன்னு நீங்கள் கேட்கலாம். கேட்டிங்கன்னா ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க ஒருத்தவங்களுக்கு, உங்கள்கிட்ட ஹெல்ப்புன்னு வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது நீங்கள் பண்ணுறீங்க, பண்ணும்போது சரின்னு பண்ணிட்டீங்க. ஆனால் நீங்கள் வந்து நான் தான் பண்ணேன், அவன் கேட்டான் நான் தான் பண்ணினேன், நான் தான் செஞ்சேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த காரியத்தை வந்து அன்போடு செய்யலை. அதை தான் ஆண்டவர் வந்து கூறுகிறார். நீங்கள் அன்போடு பண்ணீங்கன்னா அதை வந்து நீங்கள் சொல்லி காட்ட மாட்டீங்க. மற்றவங்ககிட்டையும் நான் தான் செஞ்சேன், இது என்னால் தான் ஆச்சு நீங்கள் வந்து சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். ஏன்னா அன்பு வந்து இருமாப்பா இருக்காதான், தன் தற்புகளை வந்து விரும்பாது, சினமடையாது, தீங்கு நினைக்காதுன்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். எனவே நாம் என்ன பண்ணணுமா, எல்லா காரியத்தையும் என்ன பண்ணணும், அன்போடு செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து விரும்புகிறார். எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் வந்து அன்போடு செஞ்சு பாருங்க, ஆண்டவர் அதோட பலனை வந்து தருவார்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். அதே போல் இன்னைக்கு கூட நான் ஒரு ஸ்டோரி படிக்கும்போது வாசிக்கும் போது கிடைச்ச ஒரு ஸ்கிரிப்டு தான். அந்த ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பணிப்பெண்ணாக வேலை பார்க்குறாங்க. அவங்க பண கஷ்டத்தில் அவங்க வாஷிங் மிஷின் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு நினச்சி ஒரு கனவோடு வேலை பார்க்குறாங்க. அந்த நேரம் ஒரு வயசானவங்க வராங்க. எது ரேட்டு கம்மியாக இருக்கோ அந்த சாப்பாடை எனக்கு தாமான்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க ஹோட்டலில் வேலை பார்க்க போய் அவங்க வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அதுக்குரிய பில்லையும் கட்டிடுறாங்க. இந்த பொண்ணை கட்டிட்டு நூறு ரூபாயும் எக்ஸ்ட்ரா கொடுத்து இது உங்களுக்கு வச்சுக்கோங்க செலவுக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஒரு லெட்ரு எழுதி கொடுத்துட்டு. ஆனால் அந்த பொண்ணு வந்து செஞ்ச செஞ்சதை வந்து சொல்லலை. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வயசானவங்க ஒரு இது ஃபோட்டோ மாதிரி எடுத்து போடுறாங்க. போட்டதும் அந்த பொண்ணுக்கு வந்து தேவையான எல்லா பொருளுமே கிடச்சிருச்சாம். அவங்க யாருக்குமே ஹெல்ப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்கள தான் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கணும். அவங்க எதெல்லாம் வாங்கணும் எதெல்லாம் செய்யணும்னு நினச்சாங்களோ அந்த காரியங்கள்லாம் ஆண்டவர் வந்து கொடுத்தாருன்னு சொல்லி இன்னைக்கு நான் படித்தேன். படிக்கும்போது ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தையை பேசினார். அவங்க அன்போடு செய்த ஒரே ஒரு காரியத்தின் நிமித்தமாக அவங்க வந்து அவங்களுக்கு இருந்த பண கஷ்டத்துலையும் அன்போடு செஞ்சாங்க. அந்த காரியத்தினால தான் ஆண்டவர் வந்து அதை கனப்படுத்தி அதை ஆசீர்வதிச்சு கொடுத்தாரு. எனவே நாம் வந்து செய்த காரியங்கள் எல்லாம் வச்சையும் ஆண்டவர் வந்து கணக்கு வைக்கிற தேவனாக இருக்கிறார். எனவே எல்லாவற்றையும் நாம் செய்யும்போது அன்போடு செய்ய நம்மை ஆண்டவர் வந்து ஊக்குவிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பார்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. Thank you. தேவன் தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.